இப்போது வெறுமனையாகவே பாட்டை வந்து கேட்டுட்டு மறந்து போயிடுற ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது ஓல்டு is gold அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பழைய பாடல்கள் எப்போதும் இதயத்தை டச் பண்ணிகிட்டே தான் இருக்குது.
ம்
இப்போது ஒரு சில பாடல்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே ஃபாஸ்ட்டு வேர்ல்டு மாதிரி அப்படி கடந்து போயிடுது. பட் இன்னும் கம்போஸ் பண்ணுற எல்லாரும் நாங்களும் சரி, இது மாதிரி இதயத்தை தொடுற மாதிரி வரிகளை அந்த எதுகை மோனையோடு எழுதி எளிமையாக முணுமுணுக்க செய்து அப்படி பண்ணணும்னு ஒரு ஆசை தான் ஃபாதர்.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி பண்ணணும்னு வரும் ஜென்ரேஷனில் வரும் தலைமுறையினர் அந்த மாதிரி கம்போசர்ஸ் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இளைய சமுதாயத்தில் உள்ள இளைய பிள்ளைங்களுக்கு சில்ட்ரனுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கக்கூடிய விஷயம் இதுதான் ஃபாதர்.
எந்த அளவுக்கு மற்ற கல்விக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அதுபோல் திறமைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய கிறிஸ்தவ பிள்ளைங்க, கத்தோலிக்க கிறிஸ்தவ பிள்ளைங்களை இசைக்கருவி மீட்டுவதற்கு பெற்றோர்கள் அவர்களை பயிற்றுவிக்கணும். அவர்களை ஆலயத்தில் பாடுவதற்கு, இசைக்கருவி மீட்டுவதற்கு உற்சாகப்படுத்தணும். இவ்வாறு இருக்கிற பொழுது அவர்கள் ஏதோ ஆலயத்தில் வெறும் பார்வையாளர்களாக இல்லாமல் பங்கேற்பாளர்களாக மாறுவதற்கு உதவியாக இருக்கும் என்பது தான் என்னுடைய ஆசை. ஒவ்வொரு கத்தோலிக்க ஆலயங்களிலும் நல்ல இசைக்கருவி மீட்டக்கூடிய இளம் தலைமுறையினை உருவாக்க வேண்டும். அவர்களும் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து மக்கள் ஜெபிப்பதற்கு உதவியாக அவர்கள் இசைக்கருவி மீட்ட வேண்டும் என்பது தான் நான் இருந்த பங்குகளெல்லாம் நான் அதிக முயற்சி எடுத்திருக்கிறேன். நிறைய சின்ன பிள்ளைங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது. இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு வரலாற்று கடமையாக இதை நான் பார்க்கிறேன். இதை நீங்கள் சொல்லியிருப்பது போல் music is not my job, it is my life அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இதை நான் வந்து ஒரு ஏதோ ஒரு கமர்ஷியலாக நீங்கள் போட்ட புத்தகமாக நான் கருதலை. இதை வந்து கட்டாயம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய வழிபாடுகள் இன்னும் அர்த்தமுள்ளதாக ஆக வேண்டும் என்கிற நோக்கத்தில் அந்த இசைக்கருவியை மீட்டக்கூடிய அந்த புதிய தலைமுறைக்கு உதவியாக இந்த நூலை படைத்திருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன்.